மூலிகை தலையணை உண்மையாலே நல்லா ரீச் ஆயிருக்குங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து சிங்கப்பூருக்கு வந்துட்டு தலையணை வந்து பேக்கிங் பண்ணி கொரியர் பண்ண போகிறோம். தலையணை வந்துட்டு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸுங்க. ஏன் அப்படின்னா இதில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லாமே வந்து மூலிகைகள் தான். முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட தலையணைங்க. நம்ம வந்து வெட்டி வேரோட சேர்த்து சில வகையான மூலிகைகளையும் சேர்த்து தான் இந்த தலையணை ரெடி பண்ணுறோம். வெட்டிவேர் பொதுவாகவே வந்து உஷ்ணத்தை தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்தல் பிரச்சனையை சரிப்பவும், வெட்டி வேரை வந்து நம்ம வெட்டி வேர்லேருந்து வரக்கூடிய நறுமணத்தை நம்ம சுவாசிச்சோம் அப்படின்னா நம்ம மனபாரம், மன அழுத்தம், சோர்வெல்லாம் நீங்கி நமக்கு வந்து நல்ல தூக்கம் வரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள்லாம் வந்துட்டு பாரம்பரியத்துல தலைவலியோ காய்ச்சலோ அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய நொச்சி இலை, வேப்ப இலை, மருதாணி இலை, மருதாணி பூ, அப்புறம் சில வகையான மூலிகைகள்லாம் வச்சு படுத்தா இதுக்கெல்லாம் வந்து தூக்கத்துக்கு மட்டும் இல்லைங்க, த காய்ச்சல், தலைவலி, தலை பாரத்துக்கெல்லாம் ஒரு நல்ல வந்து ரிலீஃப் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முறைகளில் பயன்படுத்தி தான் நம்ம இந்த தலையணை ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த தலையணை பயன்படுத்தும் போது நான் சொல்லக்கூடிய எல்லா உபாதைகளும் சரியாகி உங்களுக்கு ஒரு நல்ல தூக்கம் வந்து கிடைக்குங்க. காலையில நம்ம எந்திரிக்கும் போது நல்ல ஒரு ரிலாக்ஸாக ரிலாக்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே தூக்கம் இல்லைனாலே நம்மளால வந்து ஒரு வேலையை வந்து செய்ய முடியாது. அந்த தூக்கத்தை தரக்கூடிய இந்த தலையணை வந்துட்டு நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க, ஐடியில் வந்து சிஸ்டம் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த மாரி பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த தலையணை வந்து ஒரு நல்ல தீர்வாகவே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த தலையணை, வெட்டிவேர் மூலிகை தலையணை தேவைப்படுச்சு அப்படின்னா வீடியோஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இதை வந்து சிங்கப்பூருக்கு வந்துட்டு நம்ம ரெண்டு தலையணை, சிங்கப்பூருக்கு வந்துட்டு தலையணை, அதுக்கப்புறமா கஞ்சிஸ்டி சூடம், பஞ்சகவ்ய அகர்பத்தி, மூலிகை சாம்பிராணி, பஞ்சகவ்ய வெட்டிவேர் கப் சாம்பிராணி, இதையெல்லாம் நம்ம பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரி ஆர்கானிக் பூஜை ப்ராடக்ட் தேவைப்படுச்சுன்னா வீடியோஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.